எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு மீட்டிங், முக்கியமான மீட்டிங் போயிருந்தேன். அதை பற்றி சரி உங்கள்கிட்ட பேசுவோம் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் எல்லாத்துலேயுமே நீங்கள் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. விஐபி பேரடைஸ், விஐபி சிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் விளம்பரம் வரும். வீட்டு மனைகள், பிளாட்ஸு, டிடிசிபி அப்ரூவோட வந்து அவங்க வந்து 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்துக்கோங்க, நிறைய 2.5 லட்சம் பிளாட்ஸ் விற்றுருக்காங்க. நல்ல ஒரு அப்ரூவல் பிளாட்டு. உடனே எப்பப்போ எந்தெந்த இடத்துல லான்ச் பண்ணுறாங்களோ உடனே முடிஞ்சிருது அந்த இது பிளாட். அப்படியே நல்லாயிருக்கு. நானும் நிறைய நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நாங்களும் வாங்கியிருக்கோம். போய் பார்த்தோம், நல்ல மெயின் ரோட்டில் சூப்பராக திருமங்கலத்துலலாம் பார்த்திங்கன்னா இனிமேல் திருமங்கலம் தான் நம்மளுக்கு மெயின் சிட்டியாக வரப்போகுது. ஒவ்வொரு ஏரியாவும் லான்ச் பண்ணிட்டு வர்றாங்க. அடுத்து கடச்சனேந்தல், ஊமச்சிக்குளம், அடுத்து நம்ம ராமேஸ்வரம் ரோட்லேயும் போடுறேன்ட்டு இருக்காங்க, விரகனூர் ஒட்டி அந்த சைடு பூரா. அது மாதிரி எல்லா ஏரியாலையும், தேனி ரோடு எல்லா ஏரியாலையுமே இவங்களோட பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக பிளாட் போட்டுட்டு கோயம்புத்தூர், சென்னை எல்லா ஊர்லேயுமே போடுறாங்க. பார்த்துக்கோங்க, 15 வருஷமாக போட்டுட்ருக்காங்க. நம்மளுக்கு தெரியாது. நான் இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சார் இருக்காங்க, அவங்க ஒய்ஃபும் நானும் நல்ல ஃப்ரெண்டு. அந்த சார் அதில் தான் 10 வருஷமாக வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் பெரிய ஆஃபீஸர் ரேஞ்சில் இருக்காங்க. அவங்க தான் வந்து எனக்கு வந்து பிஸ்னஸ் மேனேஜர் போஸ்ட் போட்டு அதில் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துக்கோங்க. இப்போ இடம்லாம் பார்த்துக்கோங்க, எய்ம்ஸும் மெட்ரோவும் வந்துருச்சுன்னு வச்சுங்க, இன்றைக்கி வாங்குறது அவங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே வந்து 2-3 மடங்காக ரேட்டு ஏறிடும். நல்ல அதிகமான ரேட்டுக்கு போகும். இப்போ நல்ல கம்மியான ரேட்டில் தான் அவங்க கொடுக்குறாங்க. கரெக்டான ரேட்டு, கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்க வந்து கரெக்டான ப்ரூஃபோடு எல்லாம் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. பத்திரம் எல்லாமே அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. 15 வருஷமாக வாங்கினவங்க அவங்க தொடர்ச்சியாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கிட்டு இருக்காங்க, வீடு கட்டுறதுக்கு வாங்கிட்டு இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு வாங்குறாங்க, எல்லா ஊர்கள்லேருந்து வாங்குறாங்க, ஃபாரின்லேருந்து கூட இங்கே வாங்கி போடுறாங்க. பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இங்கே நம்ம மதுரையில் வந்து ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நம்ம கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி பெரிய ஐடி நிறுவனம் மாதிரி தான் நடத்துகிறாங்க. அதில் இங்கே வேலை பார்க்குறவங்களே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி வெறும் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் மட்டுமே 500 பேர் வந்திருந்தாங்க. பார்த்துக்கோங்க, நல்லா போச்சு இன்றைக்கி ஃபுல் டே நல்லா ஃப்ரெஷ்ஷாக போச்சு. எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நான் வந்து எங்கள் மீட்டிங் அடிக்கடி போடுவாங்க. என்னால் வந்து என் பேரன் பேத்தியை விட்டுட்டு போக முடியாது. நான் கூட கூட எப்போவாவது தான் போயிட்டு வருவேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சரி, இன்றைக்கி நல்லா கட்டாயம் இன்றைக்கி ஃபுல் டே மீட்டிங் இருக்குது, பிஸ்னஸ் பிஎம்லாம் வரணும் அப்படின்றதுனால சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி போய் அட்டன் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி பொழுது நல்லா போச்சு, சூப்பராக இருந்துச்சு மீட்டிங். நல்லா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் நம்பர் 1ஆக இருக்கவரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏஜ், 65-70 வயசு இருக்கும். அவர் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் இதுலேயே வந்து நம்பர் 1ஆக இருந்தார். அவ்வளோ பிளாட் விற்றுருக்காரு.
அந்த மாதிரி நிறைய இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது பூரா பார்த்திங்கன்னா இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது நல்ல லாபம். ஒரு 5 வருஷத்துலேயே 3 மடங்கு ஆயிடுது. அதனால் ஈரோடு மகேஷ் வந்தாப்புல அவர் பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். எப்போவுமே எனக்கு ஈரோடு மகேஷோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு காமெடி ஷோவுக்கு நம்ம விஜய் டிவியில் வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து இந்த அளவுக்கு சாதிச்சு உயர்ந்து நிற்கிற அப்படின்னா எனக்கு எப்போவுமே அவர் மேலே ஒரு மரியாதை இருக்கும். அப்போ அவர் எனக்கெல்லாம் நிறைய ஒரு மோட்டிவேஷனாக வந்து பேசினாப்புல. பார்த்திங்கன்னா என்ன சொல்கிற அப்படின்னா, இப்போ உங்களை பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அவங்க நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு தூசு கூட வாழ்ந்துருக்க மாட்டாங்க. அவங்க பேசுகிறத நீங்கள் பொருட்படுத்துறீங்க. அவங்க பேசுகிறாங்கன்னா அதை கண்டுக்காதீங்க. அது மாதிரி நெகட்டிவ் பீப்புள் யாராவது நெகட்டிவாக பேச வந்தாங்கன்னா காது ரெண்டையும் பற்றிக்கிட்டு போயிருங்க. இந்த காதில் வாங்கவே வாங்காதீங்க. நெகட்டிவ் பீப்புள்கிட்டலாம் பேசாதீங்க. இன்றைக்கி ரஜினியோட வெற்றிக்கு காரணம் வந்து சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பு, வாழ்க்கையை வந்து உற்சாகமாக இருங்க, வாழ்க்கையை கொண்டாடுங்க. அஜித்தோட இதெல்லாம் பாருங்கள். வாழ்க்கை அஜித்லாம் வந்து இன்றைக்கி சாதிச்சிருக்கா அப்படின்னா அந்த உத்வேகம். வாழ்க்கையில் சாதிக்கணுன்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு உற்சாகமாக இருக்கணும், நம்மள்கிட்ட ஒரு முயற்சி இருக்கணும். அந்த மாதிரி நிறைய நல்ல உற்சாகமாக இருக்கணும். நல்லா பேசினாப்புல. எனக்கு ஈரோடு மகேஷ் பேசினா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி மீட்டிங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜெட்டிக்காக தான் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இன்னும் நம்ம ஓட வேண்டியது இருக்குது, நம்ம இன்னும் சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு நல்ல உதாரணமாக இருக்குது. கடவுளாக பார்த்து தான் எனக்கு இந்த வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுக்குது. சாதாரணமாக ஒரு கோயிலில் அந்த சாரோட ஒய்ஃபு நானும் ஃப்ரெண்டு, அவங்க பார்த்துட்டு தான் சரி இந்த அக்கா எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்காங்க, இவங்கள நம்ம இதில் பிஸ்னஸ் மேனேஜரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி அந்த சார் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. எல்லாருக்கும் வாய்ப்புகள் இருக்குது, வேணுன்றவங்க வாங்க. என்னோடய யூடியூப் சேனலில் நம்பர் இருக்குது, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போஸ்டிங் வேணும்னா அதில் ஜாயின் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலான்னா பண்ணலாம். இல்லை இடம் வேணுன்றவங்களும் வந்து நீங்கள் வந்து கூகுளில் கூட போய் பாருங்கள். விஐபி பேரடைஸ்ன்னு பார்த்தாலே வந்து அவங்க எவ்வளோ லான்ச் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மனைகள் போய்கிட்டு இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. வீட்டடி மனைகள் பூராமே மெயினான இடத்துல தான் இருக்குது. எல்லா ஏரியாவிலும் இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி எல்லா ஏரியாவிலும் போடுறாங்க. நம்ம மதுரையில் ஒவ்வொரு பிளேஸாக லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ண பண்ண டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிடுது. ஒவ்வொருத்தரும் வந்து மொத்த மொத்தமாக அப்படியே புக் பண்ணிடுறாங்க இன்வெஸ்ட்டுக்காக. வீடு கட்டுறவங்களும் வாங்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்குறாங்க நிறைய. அதே மாதிரி யாருக்காவது வந்து பிளாட் வேணும் அப்படின்னா இன்னொரு நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கள்கிட்ட வந்து எங்களை மாதிரி நீங்களும் போஸ்டிங் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் என் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, எல்லோரும் வளருவோம், எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லாரையும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.
சிரிக்காம சொல்லுங்க, பட்டு பிடிச்சிருவேன். ஆ?
அந்த அம்மாவுக்கு புருஷன் யோகிதை தெரியும். இவெல்லாம் வாடகை கொடுக்கறதே பெருசு, இவன் 4 கிரவுண்டு இடம் வாங்கி 4 பக்கமும் வாசலை வச்சு பப்பரகான்னு கட்டிடுறா போறான். அந்த அம்மாவோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? ஒன்று சொல்லவா? இங்க இருக்கிற எல்லாருமே கல்யாணமானவங்க மெஜாரிட்டி இல்லையா, 90%. பெற்றோர்கள் தாங்கள் ஏழைகளாக இருப்பதில் ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை. பெற்றோர்கள் தாங்கள் ஏழைகளாக இருப்பதில் ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை. தன் குழந்தைகளும் ஏழைகளாக இருந்துவிடக்கூடாது என்பதில்தான் கவனமாக இருக்கிறார். அதுக்கு உழைங்க. நீங்கள் வாழாத வாழ்க்கையை, நீங்கள் பார்க்காத மகிழ்ச்சியை, நீங்கள் அனுபவிக்காத ஒரு சுகத்தை உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் தலைமுறைக்கு அள்ளி தருவதற்கு தயாராக இருங்கள். உழைப்பதற்கு 2 கரங்கள் இருக்கிறது, ஓடுவதற்கு 2 கால்கள் இருக்கிறது, நல்லதை பார்ப்பதற்கு 2 கண்கள் இருக்கிறது. கண்ணை மூடிக்கலாம், கண்ணை வேண்டாம்னா மூடிக்கலாம், கை வேண்டாம்னா கட்டிக்கலாம், கால் வேண்டாம்னா நின்றுக்கலாம். இந்த காது இருக்கே, ஆண்டவன் திறந்தே வச்சிருப்பான். அதில் தான் ஒருத்தனுடைய புத்தி என்னன்னு கண்டுபிடிப்பான். அதில் தான் ஒருத்தனுடைய புத்தி என்னன்னு கண்டுபிடிப்பான். இந்த காது வழியாக எது போகணுமோ அது போய் மனசில் சேரணும். திறந்தே வச்சிருப்பான் காது. கவனமாக கையாளணும் மனுஷன், கவனமாக கையாளணும். ஏ விஐபியில் சேர்ந்துட்டியா, சூப்பர், வா ஒர்க் பண்ணலாம். காதை நல்லா திறந்து வச்சு இதயத்துக்குள்ளே போட்டுக்கணும். விஐபியில் சேர்ந்துருக்கியா, நானும் சேர்ந்தானா உழைக்கவே இல்லை. உழைக்கலைன்னா எங்கேருந்து? 2 வருஷமா இருக்கேன் விஐபியில் இருக்க, அப்புறம் எப்படி காசு வரும்? சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் 5 வருஷமா அந்த ஆஃபீஸில் தான் சார் இருக்கேன். டேபிள் சேர் மாதிரி சொல்லுவான். டேபிள் சேர் தானே நான் அப்படியே இருக்கும், நான் 5 வருஷமா இருக்கேங்க அதே ஆஃபீஸில். அப்படிங்களா, என்ன பண்ணுறீங்க? அங்கேயே தான் இருக்கேன். நீ எங்கே போவ? அங்கேயே தான் இருப்ப. அதனாலதான் வைரமுத்து சொல்லுவார், சில பேர் நாற்காலி கிடைக்கிற வரை பம்பரமாக சுற்றுகிறார்கள், நாற்காலி கிடைத்தவுடன் நாற்காலியாகவே மாறி போகிறார்கள், இடத்தை விட்டு நகர்வதில்லைன்றார். பம்பரம் மாதிரி சுத்துங்க, பம்பரம் மாதிரி சுத்துங்க. இந்த ஒரே ஒரு ப்ராஜெக்ட் வச்சுட்டு உங்களை நம்பி மட்டுமா விஐபி இருக்கு? சேர்மன் இருக்காரு, தமிழகம் முழுக்க ப்ராஜெக்ட் இருக்கா, தமிழகம் முழுக்க டிராவல் பண்றாரா, தமிழகம் முழுக்க லேண்ட் சோர்ஸ் பண்றாரா, தமிழகம் முழுக்க டீம் ரெடி பண்றாரா, தமிழகம் முழுக்க தலைவர்களை தயார் பண்றாரா? ஒரு மனிதன் 360 டிகிரியில் இயங்கினால் மட்டும்தான் தன்னை சார்ந்த அத்தனை குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும் என்பது ஒரு தலைவனுக்கு தெரிகிற பொழுது உங்களுக்கும் தெரிய வேண்டும், உங்களுக்கும் தெரியணும். உழைங்க. இப்ப அவர் மாதிரி நம்ம ஒரு கம்பெனி நடத்தி எத்தனை பேரையும் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. நல்ல வேளை நம்ம புத்திக்கு ஆண்டவன் ஒரே ஒரு குடும்பத்தை கொடுத்தான். அந்த 4 பேரை காப்பாத்தலைன்னா டம்ளர் வைக்கிறப்ப கண்டுபிடிச்சிடலாம் வீட்டுல இருந்தாலும் எப்படி உழைக்கிறாங்க. இந்த ஒரு அக்கா அப்படிங்க, டம்ளர் வைக்கிறப்ப கண்டுபிடிச்சிடலாம். தண்ணி குடிங்க, டீசெண்டான பையன் டீசெண்டாக சம்பாதிக்கிறான், குடிங்க. கொஞ்சம் ஆவரேஜ். மா என்ன சுத்தம். நீ எனக்கு தண்ணி காட்டுவா, நான் உனக்கு தண்ணி கொடுக்கணுமான்னு அது நினைக்கும். கரெக்டா? என் அருமை சகோதர சகோதரிகளே, அண்ணன்களே, தங்கைகளே, அக்காக்களே, இந்த வாழ்க்கை நாம் கொண்டாடுவதற்கான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நாம் போற்றி புகழ்வதற்கான வாழ்க்கை. மிக சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மண்ணிலே நாம் பிறக்கவில்லை. ஒரு கொசு கூட நம் காதுக்கு அருகில் பறக்கிற பொழுது 300 முறை ஒரு நொடிக்கு தன்னுடைய சிறகுகளை அடித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நிரூபிக்கிறது. 300 முறை தன்னுடைய சிறகுகளை அசைத்து சத்தத்தை எழுப்பி ஒரு கொசு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மனிதன் காதுகளுக்கு சொல்லுகிறது. இந்த பாழாய் போன மனிதன் 70 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் யாருக்கும் வாழ்ந்தது தெரியாமல் மறைந்து போகிற மாபெரும் பகுத்தறிவுவாதி, ஆறாவது அறிவு கொண்டவன் என்று தன்னைத்தானே பெற்றுக்கொள்கிற ஒரே ஒரு உயிரினம் மனிதன் மட்டும்தான். உழைங்க, உழைத்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லாமே மாறும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உட்கார்ந்துருக்கீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவருக்காக தன்னுடைய புனித கைகளால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டே போகிற பொழுது, ஒரே ஒரு கரங்களை பற்றுகிற பொழுது ஒரு உணர்வு, ஒரு மகிழ்வு அவர் மனதிற்குள் எழுகிறது. உடனே அந்த கைகளை பற்றி அந்த மனிதனை ஆறத் தழுவி அந்த கைகளுக்கு தன்னுடைய புன் இதழ்களால் முத்தங்களை கொடுத்தார். அருகில் இருந்தவர் கேட்டார், ஏன் எங்களுக்கு தராத முத்தம் இவர்களுக்கு கொடுத்தீர்கள்? அந்த மனிதன் உழைத்து உழைத்து அவனுடைய கைகளிலே காப்பு காய்ச்சி இருக்கிறது. இந்த காப்பு இந்த சமுதாயத்திற்கான காப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார் நபிகள் பெருமானார். உழைக்கிற மனிதன், தன்னம்பிக்கை இருக்கிற மனிதன் தோற்றதாய் வரலாறு இல்லை.